இன்னும் ஒரு விளையாட்டுகளோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான 5 20 போட்டி கொண்ட தொடரில் 4 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் 3-1 என்ற அடிப்படையில் இந்திய அணி ஏற்கனவே தொடரை கைப்பற்றிருந்தது. ஆகவே இந்த போட்டித் தொடரின் இறுதிப் போட்டியாக ஐந்தாவது போட்டியாகவும் நடைபெற்றிருந்த போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் ஆரம்பமாகியிருந்தது. நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இங்கிலாந்து அணி தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்திருந்தார்கள். இந்திய அணி பொறுத்தவரை சஞ்சு சாம்சன் முதலாவது ஓவரில் அதிரடி காட்டியிருந்த 7 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 1 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 16 ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக திலக் வர்மா மற்றும் அபிஷேக் சர்மா இடையில் இரண்டாவது விக்கெட்டுக்காக சிறந்த இணைப்பாட்டம் பகிரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவருடைய இணைப்பாட்டமானது இந்திய அணிக்கு மேலும் ஒரு வலு சேர்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 43 பந்துகளில் 115 ஓட்டங்கள் அதிரடி ஆன ஓட்ட எண்ணிக்கை இந்த இணைப்பாட்டம் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதில் திலக் வர்மா 15 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டம் 3 அடங்கல் 24 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின் அபிஷேக் சர்மா தொடர்ந்தும் சிறப்பான துடுப்பாட்டத்தை தமது அணிக்காக வழங்கிக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. முதல் 6.2 பந்து வீச்சில் இந்திய அணி 100 ஓட்டங்களை கடந்திருந்தது. அடுத்ததாக இந்திய அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் 2 ஓட்டங்கள், ஹார்திக் பாண்டியா 9 மற்றும் ரிங்கு சிங் 9 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். சிவம் துபே மற்றும் அபிஷேக் சர்மா இடையில் சிறப்பான இணைப்பாட்டம் பகிரப்பட்டிருந்தது. இறுதி நேரத்தில் இவருடைய துடுப்பாட்டத்திலே மொத்தமாக 18 பந்துகளில் 37 ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்த நான்காவது விக்கெட்டுக்காக. இதில் சிவம் துபே 13 பந்துகள் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 30 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக அபிஷேக் சர்மா மற்றும் அக்ஷர் பட்டேலுக்கு இடையில் ஒரு சிறந்த இணைப்பாட்டம் பகிரப்பட்டிருந்த இறுதி நேரத்தில் 13 பந்துகள் 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதில் அக்ஷர் பட்டேல் 15 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார். ஒரு முனையில் விக்கெட்டுகள் வீழ்ந்திருந்தாலும் தனி ஆளாக நின்று இந்திய அணியை தூக்கி நிறுத்தியிருந்தார் அபிஷேக் சர்மா. தன்னுடைய சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். மொத்தமாக 37 பந்துகளிலே 100 ஓட்டங்களை விரைவாக பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்திய அணியின் சார்பிலே ஒரு வீரர் பெற்றுக்கொண்ட அதிவிரைவான இரண்டாவது சதம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே ரோஹித் சர்மா 35 பந்துகளில் இந்த சாதனையை எட்டியிருக்கிறார், சதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஆகவே அபிஷேக் சர்மா மொத்தமாக 54 பந்துகளில் 7 4 ஓட்டங்கள் 6 ஓட்டங்கள் 13 ஓட்டங்களாக 135 ஓட்டங்களை விரைவாக பெற்றுக் கொடுத்து இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தார். இந்திய அணி பொறுத்தவரை 6 பந்தோர்களிலேயே 95 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தது. இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் மொத்தமாக 247 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 9 விக்கெட்டுகள் மாத்திரமடைந்த இந்திய அணியினர். இங்கிலாந்து பந்து வீச்சு பற்றி பிரிடான் காஸ் 3 விக்கெட்டுகள், மார்க் வுட் 2, ஆர்ச்சர், ஜெம்மி ஹோவர்டன், அப்துல் ரஷீத் தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். இங்கிலாந்து அணியை பொறுத்தவரை 248 ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் வேகமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். 23 பந்துகளில் சிறப்பான முறையில் பிலிப் சால்ட் 4 ஓட்டங்கள் 7 அடங்கலாக 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக அதிகப்படியாக 55 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார். ஜேக்கப் பெத்தல் 10 ஓட்டங்களோடும் இரண்டாவது அதிகப்படியான ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏனைய எந்த வீரர்களும் இரட்டை இலக்கத்தை அடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக 10.3 பந்து வீச்சு 97 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டது இங்கிலாந்து. ஆகவே 150 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக இந்த போட்டித் தொடரை 4-1 என்ற அடிப்படையில் இலகுவாக கைப்பற்றியதோடு 2023ஆம் ஆண்டு இந்தியா மற்றும் நியூசிலாந்துக்கு இடையில் 168 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதே உலக சாதனையாக இருக்கிறது. இந்த போட்டி இரண்டாவது அதிகூடிய ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சந்தர்ப்பமாக இரண்டாவது சந்தர்ப்பமாக மாறியிருக்கிறது. இந்த போட்டியில் 150 ஓட்டங்கள் இந்திய அணி வித்தியாசத்தில் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்துவீச்சாளர் முகமது ஷமி 2.23 பந்துகள் 25 ஓட்டங்கள் 3 விக்கெட்டுகள். வருண் சக்கரவர்த்தி 2 பந்துகள் 25 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகள். சிவம் தூபே மற்றும் அபிஷேக் சர்மா தலா 2 விக்கெட்டுகளையும் ரவி பிஷ்னோய் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். இந்திய அணியை சிறப்பாக அனைத்து துறைகளிலும் செயற்பட்டதன் காரணமாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே 135 ஓட்டங்களை இந்த போட்டியில் பெற்றுக் கொடுத்திருந்த அபிஷேக் சர்மா இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாகவும் 14 விக்கெட்டுகளில் மொத்தமாக 5 போட்டிகளில் பங்கேற்று 14 விக்கெட்டுகளை கைப்பற்றுகின்ற தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி இந்த போட்டியின் தொடரின் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.